Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்மி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? சூப்பரான டேஸ்டான எம்மியான ஒரு ஜவ்வரிசி பாயசங்க. மில்க் மெய்டு வச்சு செஞ்ச ஜவ்வரிசி பாயசம். வாங்க, நான் எப்படி செஞ்சேன்னு சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருளும் ரொம்ப குறைவான பொருள் தாங்க. பாருங்கள், இந்த பாயசம் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நல்லா பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் பால் ஊற்றி கிண்ணத்தில் கொதிக்க வச்சுருக்கேங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மணி நேரம் முன்னாடியே ஜவ்வரிசி வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அந்த ஊறின ஜவ்வரிசியை அந்த ஊற வச்ச தண்ணியோடையே எடுத்து, ஏன்னா கழுவி தான் நம்ம ஊற வச்சுருக்கேன், அதனால் அந்த ஊறின ஜவ்வரிசியை அந்த தண்ணியோடையே எடுத்து இந்த காய்ச்சின பாலோடையே ஊற்றி கொதிக்க வச்சிட்ருக்கேங்க. அது அப்படியே கொதிக்கும் போதே இந்த சைடு நம்ம ரெடி பண்ணலாங்க. முந்திரி பருப்பு திராட்சை நெய்யில் வறுத்து நல்லா கொட்டுறதுக்கு நல்லா முந்திரி பருப்பு கொஞ்சம் நிறையவே உடச்சி வச்சுருக்கேங்க. ஏலக்காய் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன், மில்க் மெய்டு எடுத்து வச்சுருக்கேங்க, நெய் எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இதுதாங்க. பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் நெய் ஊற்றிருக்கேங்க. ஏன்னா முந்திரி பருப்பு திராட்சை நல்லா இதாகணும்ல, அதுக்காக நிறையவே போட்டிருக்கேன். இந்த ஊற வச்ச ஜவ்வரிசினங்காட்டிக்கு அது சீக்கிரம் வெந்துடுங்க. இதாக வெந்தாச்சுங்க. இது வெந்ததுக்கு இருந்தானே நம்ம முந்திரி பருப்பை வந்து நல்லா ப்ரௌன் கலரில் கோல்டன் ப்ரௌனாக வர்ற அளவுக்கு வறுக்கணும். திராட்சை வந்து நல்லா உப்பி வரணும், பலூன் மாரி நல்லா உப்பி வரணும். அந்த அளவு நல்லா நெய்யில் வறுத்து எடுத்து போட்டு நம்ம செய்யலாங்க. இதுக்கிடையில் வந்து ஏலக்காய் தூள் வந்து நம்ம ஏலக்காய் பவுட்ரு நான் பொடிச்சு வச்சுருக்க பவுட்ரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிட்டேங்க. எனக்கு வந்து மில்க் மெய்டோட ஸ்வீட் போதுங்க. நாங்கள் வந்து ஸ்வீட்டை கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் மில்க் மெய்டோட ஸ்வீட்டே போதுன்னு விட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு அது இப்போ மேலே இன்னும் நல்லா ஸ்வீட்டாக வேணும், இனிப்பு அதிகமாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் சர்க்கரையும் போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இங்கே வந்து முந்திரி பருப்பு திராட்சையை நல்லா நெய்யில் வறுத்து கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு நல்லா இந்த திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வரணுங்க. அந்த அளவு பொறுமையாக வறுத்தெடுங்க. வறுத்து எடுத்துட்டு இந்த இதில் நம்ம கொட்டலாங்க. அதுக்கிடையில் இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, இது இந்த அப்படியே சிம்மில் வச்சு வறுக்கையிலேயே இந்த பக்கம் நல்லா ஜவ்வரிசி வெந்துருச்சு, ஏலக்காய் போட்டாச்சுங்க. மில்க் மெய்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நம்மளுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எனக்கு இதில் இருக்க ஸ்வீட்டே எங்களுக்கு போதுங்க. நீங்கள் பத்தலை அப்படின்னா சர்க்கரை போட்டு கிளறிக்கலாம். சரிங்களா? நான் வந்து மில்க் மெய்டை ஊற்றி நல்லா கிளறி எடுத்துடுறேங்க. நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன், நிறையா வைக்கலைங்க. இதில் வந்து நல்லா ஒரு டம்ளருக்கு அளவுக்கு நான் மில்க் மெய்டு இதில் ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணி மில்க் மெய்டு ஆட் பண்ணால் சீக்கிரம் கெட்டி ஆகிடுங்க. அதனால் பொறுமையாக கிளறிடுங்க. மில்க் மெய்டு ஆட் பண்ணியாச்சு. இந்த பக்கம் வறுத்த முந்திரி திராட்சை எடுத்து இந்த இதில் போட்டாச்சுன்னா இப்போ சூப்பரான ஜவ்வரிசி மில்க் மேட் பால் பாயசம் ரெடிங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பரான இந்த பாயசத்தை நீங்களும் இதேமாரி ஜவ்வரிசி பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள். மில்க் மேடு வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலாங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பாயசம். Okay, thank you.